அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ஜோதிட பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி நீல நிலவு அப்படின்னு சொல்லக்கூடிய BLUE MOON பௌர்ணமி நிகழப்போகிறது. இந்த BLUE MOON பௌர்ணமி அப்படின்னு சொன்னால், பௌர்ணமி அப்படிங்கிறது நீல நிறத்தில் நல்லா பிரகாசமாக அதிக அளவில் ஒளி வீசக்கூடிய மிகப்பெரிய அளவில் பௌர்ணமி பௌர்ணமி நிலவு தென்படக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி இந்த BLUE MOON அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நீல நிற பௌர்ணமி வருகிறது. இந்த பௌர்ணமி தினத்தன்று பார்க்கும் பொழுது கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தையும் ஒரு விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்தலாம். சிலருக்கு அது அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும், சிலருக்கு அது மோசமான விளைவையும் ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த நீல நிலவு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நீல நிலவு பௌர்ணமி அன்று பார்க்கும் பொழுது கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவங்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகள் ஏற்பட போகிறதா? மொத்தத்தில் கடகராசி அன்பர்களுக்கு பௌர்ணமி தினத்தன்று என்ன மாதிரியெல்லாம் பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கும், எப்படிப்பட்ட ஆதாயங்கள் உருவாக போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த பௌர்ணமி தினத்துக்கு பிறகு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட உங்களுக்கு கோபம் வரலாம். அதனால் கோபத்தை கட்டுப்படுத்துறதன் மூலமாக காரியங்கள் சாதகமாக நடைபெறும். எதிர்பாராத பண தேவை உண்டாகலாம். அதனை சாமர்த்தியமாக சமாளித்து விடுவீங்க. எதிலையுமே இழுபறியான நிலை காணப்படுங்க. அடுத்தவர்களால் தொல்லைகள் உண்டாகலாம். அதனால சற்று கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலையில் டென்ஷனும் வீண் அலைச்சலும் இருக்கும். வீண் பகை ஒரு சிலருக்கு உருவாகலாம். கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் தாமத போக்கு ஏற்படதாங்க செய்யும். பணவரத்து எதிர்பார்த்ததை விட சற்று அதிகரித்தும் காணப்படலாம். கடன் விஷயங்களை கொஞ்சம் தள்ளி போடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி புதிய நபர்களுக்கு பொருட்களை சப்ளை செய்யும் போது கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாகவே இருக்க பாருங்க. நீங்கள் எதை பேசுகிறதாக இருந்தாலும் பேச்சில் நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் கவனமாக இருக்க பாருங்க. குடும்பத்தில் இருப்பவர்களால் திடீர் டென்ஷன் உண்டாகலாம். கவனமாக இருப்பது அவசியங்க.
பிள்ளைகளை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலமாக காரியங்களை சாதகமாக செய்து முடிக்க முடியும். எதிர்பார்த்த தகவல் தாமதப்படலாம். கலைத்துறையினருக்கு சொத்துக்களை அடையிறதுல தடைகள் ஏற்படுங்க. உயர்நிலையில் உள்ளவர்களுடன் மன வருத்தம் ஏற்படும்படியான சூழ்நிலை உருவாகலாம். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். சற்று கவனமாய் இருப்பது அவசியம். வாகனங்கள் மூலமாக செலவுகள் ஒரு சிலருக்கு உண்டாகும். அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். தேவையான வசதிகள் கிடைக்கிறதுல ஆர்வம் காட்டுவீங்க. தொழில் வியாபாரம் சுமாராக தாங்க இருக்கும். அதே மாதிரி எதிர்பார்த்த கடன் உதவி தக்க சமயத்தில் கிடைக்குங்க. பழைய சிக்கல்கள் தீர்வதில் தாமதம் ஏற்படலாம். மாணவர்களுக்கு பாடங்களை படிக்கிறதுல பின்னடைவு ஏற்படாமல் கவனமாக இருப்பது நல்லது. திடீர் டென்ஷன் ஏற்படலாம். எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் தலை தூக்க செய்யும். அதனால் சாதுரியமாக பேசி எதையுமே சமாளிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவான காரியங்களில் ஈடுபடும் போது கவனமாக இருப்பதும் அவசியங்க. வாகனங்களை பயன்படுத்தும் போது எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி எந்த ஒரு விவகாரத்தையும் எதிர்கொள்வதற்கு முன்பாக மன வலிமை உண்டாகலாம். எதிலையுமே கூடுதல் கவனத்துடன் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிர்பாராத சம்பவங்களால் இழுபறியாக நின்ற காரியங்கள் நல்ல முடிவுக்கு வரும். வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். அதே போல் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது மனதில் உற்சாகத்தை ஏற்படுத்தும். உடல் ஆரோக்கியம் ஓரளவிற்கு மேன்மை அடைவதாகவே இருக்கப்பெறுகிறது. தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். போட்டிகள் நீங்க பெறும். வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். மேல் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. திறமையான செயல்கள் மூலமாக பாராட்டு கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பேச்சு திறமையால் காரிய வெற்றிகள் உண்டாக பெறும். போட்டிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறும். சின்ன விஷயங்களால் மனநிறைவு உண்டாகுவீங்க. மற்றவர்களால் அமைதியின்மை உண்டாகலாம். அடுத்தவர் பேச்சு கேட்பதை குறைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த செயலையும் திட்டமிட்டு செய்வது நன்மையை தருங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் நீங்கி விருத்தி அடையும். பொருட்களை வெளியூருக்கு அனுப்பும்போது கவனமாக இருக்க பாருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கவனமுடன் பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி குடும்பத்தில் இருப்பவர்களுடன் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. வாக்குவாதத்தையும் தவிர்த்து கொள்ளுங்க. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இடமாற்றம் உண்டாகலாம். உங்களுடைய பணியிடத்தில் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உருவாக வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து பேசுவது ரொம்ப நல்லதுங்க. எதிர்பாராத செலவுகள் ஒரு சிலருக்கு உண்டாகத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்வது ரொம்ப நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களினுடைய பேச்சு திறமையால் காரியங்களை எளிதாக செய்து முடித்து வெற்றி காண்பீங்க. சின்ன விஷயங்கள் கூட மனநிறைவு தரும்படி நடைபெறுங்க. அதே மாதிரி கலைத்துறையினருக்கு யாரையும் பகைத்து கொள்ளாம அனுசரித்து செல்வது நல்லது. திறமையான செயல்பாட்டால பாராட்டு கிடைக்கப்பெறுவீங்க. சிலருடன் விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்படத்தான் செய்யும். அரசியல் துறையினருக்கு எல்லாவித வசதிகளும் உண்டாகும். தேடி போனதும் தானாகவே வந்து சேரும். அறிவுதிறன் அதிகரிக்கும். நெருக்கமானவர்களுடன் இனிமையாக பேசி பொழுத கழிப்பீங்க. தொழில் சிறப்பான முன்னேற்றம் பெறும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடை நீங்கி முன்னேற்றம் உண்டாகலாம். போட்டிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். எதை பற்றியும் கவலைப்படாமல் நினைத்த காரியத்தை செய்யறதுல கண்ணும் கருத்துமாகவே இருப்பீங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். பிள்ளைகளுக்காக பாடுபடுவீங்க. நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் கௌரவம் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் சாதகமான முடிவு பெறும். மனதில் உற்சாகம் அதிகரிக்கலாம். உத்தியோகம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். தேவையான உதவி தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறும். கடன் பிரச்சனைகள் குறையும். முன்னேற தேவையான உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். துணிச்சலாக எதிலையுமே ஈடுபடுவீங்க. அதே மாதிரி உங்களது எண்ணப்படியே எதையும் செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். மற்றவர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் நாட்டம் செல்லும். கௌரவம் அந்தஸ்து உயரும். வீண் செலவுகள் உண்டாகலாம். அதே சமயம் இந்த காலகட்டம், அதாவது பௌர்ணமி தினத்துக்கு பிறகு அனைத்து விதத்திலையுமே நன்மைகள் உண்டாகும். எதை செய்து முடிக்கும் துணிச்சல் அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிலையுமே வெற்றியும் சந்தோஷத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். பணம் வருவது அதிகரிக்கும். எதிர்ப்புகள் அகலலாம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளில் தீர்வு கிடைக்கப்பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு கீழ்நிலையில் உள்ளவர்களால் நன்மை உண்டாகும். தேவையான சரக்குகள் கையிருப்பு இருக்கும். துணிச்சலாக முயற்சிகள் மேற்கொண்டு வியாபாரத்தை விரைவுபடுத்துவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க முன்னேற்றம் காண்பாங்க. மேல் அதிகாரிகளால் நன்மைகள் ஏற்படும். குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். கணவன் மனைவிக்கு இடையில நெருக்கம் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் பிள்ளைகளுடன் மகிழ்ச்சியாக பொழுது கழிப்பீங்க.
குடும்பத்தில் இருந்து வந்த இறுக்க நிலை மாற ஆரம்பிச்சிடுங்க. பெண்களுக்கு காரியங்களை துணிச்சலாக செய்து முடித்து வெற்றி காண்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்ப்புகள் விலகும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியம் நடந்து முடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கலைத்துறையினருக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். சிறப்பாக பணிபுரிந்து பாராட்டையும் பெறுவீங்க. அதே மாதிரி ஆடை ஆபரணங்கள் சேரும். விளையாட்டுத்துறையில் உள்ளவர்களுக்கு பரிசும் பாராட்டுதல்களும் கிடைக்கப்பெறுவீங்க. அரசியல் துறையினருக்கு பயணங்களால் மகிழ்ச்சியும் ஆதாயமும் கிடைக்கும். நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கைகூடி வரும். நீதிமன்ற வழக்குகளில் இருந்து விடுபடுவீங்க. வேதாந்த விஷயங்களில் நாட்டம் அதிகரிக்கலாம். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற துணிச்சலாக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும்.